Ayisha Ayurvedic hospital dharmapuri நான் உங்கள் doctor Ayisha. இந்த டார்க் சர்க்கிள்ஸ் பற்றின டவுட் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. அதே மாதிரி நிறைய குவரிஸும் எனக்கு வந்திருந்தது. ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு பேசலான்னு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நிஜமாலுமே டார்க் சர்க்கிள் இருக்கா அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அப்போது இதில் 3 டைப்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்மளோட கண்ணு வந்து கொஞ்சம் சாக்கெட் உள்ளே இருக்கிறனால, அதாவது குழியாக இருக்கிறனாலே வந்து நமக்கு டார்க் சர்க்கிள் இருக்கிற மாதிரி தெரியும். அப்போது இந்த இடம் வந்து நீங்கள் ஜஸ்ட் இழுத்து பார்த்தீங்கன்னா அது மறைஞ்சிரும். அப்படி இருக்கிறது வந்து அது டார்க் சர்க்கிள்னு நம்ம முடிவுக்கு வர வேண்டாம். செகண்ட் டைப்பு நிஜமாலுமே டார்க் சர்க்கிள் இருக்கிறது. இதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ரொம்ப சன் எக்ஸ்போஷர் இருக்கிறது, டீஹைட்ரேஷன் இருக்கிறது, தூக்கம் சரியாக இல்லாமல் இருக்கிறது, டயட் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது, இல்லை allergy, iron deficiency, thyroid deficiency, இது ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன காரணத்தினால வந்திருக்கோ அதை கரெக்டாக பார்த்து அதுக்கப்புறமா ரெக்கவரி ஸ்டேட்டுக்கு போங்க. இல்லை அண்டர் ஐ க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுறது, இல்லை மற்ற மாதிரி ஹோம் ரெமடிஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்ன ரீசன்னால உங்களுக்கு டார்க் சர்க்கிள் வந்துச்சோ அந்த ரீசனை ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ண பாருங்கள். அப்போ ஆப்வியஸ்லி வந்து இது குறைய ஆரம்பிக்கும். தேர்ட் டைப்புன்னு பார்த்தீங்கன்னா வாஸ்குலர். நமக்கு அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்கின் ரொம்ப தின்னாக இருக்கிறனாலே வந்து நமக்கு அந்த வாஸ்குலர் சப்ளைனால டார்க் சர்க்கிள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கும் ஆப்வியஸ்லி ஏதாவது ஒரு அண்டர் ஐ க்ரீம் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்த கேள்வி, எந்த அண்டர் ஐ க்ரீம் வந்து யூஸ் பண்ணலாம்? இதுதான் நம்ம எல்லாரும் அந்த காலத்துலேருந்தே ஃபாலோ பண்ணுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, குக்கும்பரை கட் பண்ணி வைப்போம். அது வைக்கிறதுனால டார்க் சர்க்கிள் போயிடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அது வந்து ஒரு கூலிங் எஃபெக்ட் கொடுக்கும். அதில் வாட்டர் கண்டென்ட் இருக்கிறனால கொஞ்சம் நம்மள கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும், கண்ணு ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ அந்த டைமுக்கு கொஞ்சம் அந்த டார்க்னஸ் கம்மியாகிற மாதிரி இருக்கும் due to that cooling effect. அதுதான். அப்போ இது எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி என்ன காஸ்னால எனக்கு டார்க் சர்க்கிள் வந்துச்சு, எனக்கு ஏர்லி ஏஜ்லேயே டார்க் சர்க்கிள்ஸ் இருக்குது, எனக்கு 15-16 வயசுலேயே எனக்கு ரொம்ப டார்க்காக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன இஷ்யூன்றது கண்டுபிடிங்க. அயன் டெஃபிஷியன்சியா இல்லை தைராய்டு டெஃபிஷியன்சியா, நான் டயட் ப்ராப்பராக எடுக்கிறது இல்லையா, என்ன காரணம்னு கண்டுபிடிங்க. அப்போ டயட்டில் என்ன இன்க்ளூட் பண்ணலாம், என்ன பண்ணலாம் இதை சரி பண்ணுறதுக்குன்னா, காசு கண்டுபிடிச்சிட்ட அப்புறம் விட்டமின் சி ரிச் ஃபுட்ஸ் எடுக்க பாருங்கள். இன்கேஸ் உங்களுக்கு அண்டர் ஐ க்ரீம்ஸ் ஏதாவது அப்ளை பண்ணணுன்ற மாதிரி ஒரு ஐடியா இருந்தால் தயவு செஞ்சு உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். இல்லை நம்மக்கிட்ட ஃப்ரீ ஆன்லைன் கன்சல்டேஷன் சர்வீஸ் இருக்குது, நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். முடிஞ்சால் நேரில் வாங்க, பார்த்துட்டு கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். So thank you.